ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். அதான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முக்கியமான வீடியோ தான். நாங்கள் இங்கே எப்படி வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகணுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்னு சொல்லி, பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்னு சொல்லி பார்க்க பார்த்துருப்பீங்களா இருக்கும். பொய்யெல்லாம் நாங்கள் சொல்லலை, வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படின்லாம் நாங்கள் வந்து சொல்லலை, இதுதான் உண்மை. சரியான சூடு. வெளியில் உடுப்பு கழுவ வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்படித்தான் வேர்த்து வடியும். இந்த இடத்துக்கு வந்தாவே மனுஷன் உயிர் போயிடும், ஏன்டா வெளியே வாரோம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. மெழுகுவர்த்தியாக உருகுறாங்க, அப்படி கஷ்டப்படுறாங்க இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வந்தால் பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு கஷ்டம். பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. ஏசியில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு மட்டும் நினச்சி மட்டும் யாருமே யோசிக்காதீங்க. இப்படித்தான் இங்கே ஒரு வீட்டில் வந்து எல்லா சம்டைம் வந்து அரிக்குது முகமெல்லாம், இது வேர்க்கிறது. சம்டைம் வந்து எல்லா ஏசியையும் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வீட்டுங்களில் என்ன செய்வாங்க, அவ்வளோ ஏசியையும் நிப்பாட்டி போடுவாங்க. அவங்க உட்காந்துருக்க பக்கத்தில் உள்ள ஏசியை மட்டும்தான் போடுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் என்ன செய்வாங்க, எல்லா இதுலேயும் ஏசி இருக்கும், குசினியில் மட்டும் ஏசி இருக்காது. ஏன்னா வேலைக்காரவங்க தானே, அவங்க எப்படி இருந்துட்டு போகிறாங்க அப்படி சொல்லி அப்படி யோசிப்பாங்க. ஆனால் இப்படித்தான் இங்கே என்னன்னு கேட்டால் வேலைக்காரவங்களை பற்றியெல்லாம் யாருமே யோசிக்கலாம் மாட்டாங்க. நான் மட்டும் இல்லை, இங்கே வேலை செய்கிற எல்லாமே அப்படித்தான். இங்கே எல்லாமே ஏசி இருக்குது. நான் இருக்க வீட்டில் ஃபுல்லாக ஏசி தான், குசினியிலேருந்து எல்லாமே ஏசி இருக்குது. வெளியே வந்தோம்னா மட்டும்தான், இப்படி உடுப்பு கழுவ வந்தோம்னா மட்டும்தான் சூடு. தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சூடு, தேத்தண்ணி ஊற்றி குடிச்சிடலாம். அப்போ எந்தளவு சூடுன்னு சொல்லி பாருங்கள். இப்படித்தான் இந்த சவுதி அரேபியாவில் வந்து சரியான சூடு. மற்ற இடங்கள்ல எப்படி சூடு அப்படின்னு சொல்லி, சூடு அப்படின்னா வெப்பநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்படித்தான் இங்கே எல்லாமே. உடுப்பு வந்து ஒரு சிலர் வந்து மொட்டை மாடியில் கழுவுவாங்க, ஒரு சிலர் வந்து கீழே கழுவுவாங்க, அது வாசலில். இப்போ நான் வந்து ஒரு காம்ராவில் தான் கழுவுவோம். பாருங்க, தான் ஒரு காம்ராவில் தான் கழுவுவோம். சுற்றியெல்லாம் காமிக்கலாது, ஏன்னா உங்கள் வீடை வந்து காமிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரூல்ஸ் இல்லை தானே, அதனால் அதெல்லாம் தேவையில்ல. இப்படித்தான் நம்ம வந்து ஒன்றுன்னா பார்த்துக்கிங்க. இந்த பாருங்க இருக்குது வாஷிங் மிஷின்.
இப்படித்தான் இருக்குது பாருங்கள். இதுதான் வாஷிங் மிஷின். இந்த பாருங்க, உடுப்பு போட்டு நின்றுட்டுருக்கேன். இல்லாட்டி நினைப்பி ஒரு சிலர் நினைப்பீங்க தானே வீடியோவுக்காக பொய் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை. இந்தா பாருங்கள் வாஷிங் மிஷின். இந்த இதுதான் வாஷிங் மிஷின். ஒட்டவும் இருக்குது, இதுவும் இருக்குது. நான் அதில் தான் துவைப்பேன். இப்படி தான் இங்கே வந்து எங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டு வெளிநாட்டில் எப்படி வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லாட்டி உங்கள் வீட்டு சொந்தங்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களை ஷேர் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய காணொளி போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஏழலை இப்போ போயிட்டு இந்த பாருங்கள், இப்போ போட்டிருக்கேன் இந்த உடுப்பை எடுத்து போட்டு இப்போ போயிட்டு நல்லா குளிச்சுட்டு இப்போ சாட்டில் போயிட்டு அந்த ஏசி இருக்க இடத்துல வந்து உட்காரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.